Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சுப மங்கள நாளில் உன்னிடம் ஒரு சுப செய்தியை சேர்க்கவே சந்தோஷமாக காத்திருக்கிறேன். இதை முழுமையாக கேள். உனக்கும் என் மனதின் சந்தோஷம் தோற்றிக்கொள்ளும். எப்பொழுதும் உன் பிரார்த்தனைகளோடு ஒன்றை நீ சேர்த்தே வேண்டிக் கொள்கிறாய். அது என் ஆலயம் வந்து என்னை தரிசிக்க வேண்டும் என்பது. இதை பிரார்த்தனை என்பதை விட உன் ஆசைகள் மேலான ஒன்று என கூறலாம். அதிலும் சில பல நிபந்தனைகளுடன் வேண்டிக் கொள்கிறாய். நீ என் ஆலயம் எப்பொழுது வர வேண்டும், யாருடன் வர வேண்டும், எந்த மனநிலையில் எந்த தகுதியில் வர வேண்டும் என்பதெல்லாம் நிபந்தனைகளை போட்டு என்னிடம் சொல்கின்றாய். உனது இந்த ஆசை முழுமையாக நிறைவேற வேண்டும் என்றால் உனது அத்தனை பிரார்த்தனைகளையும் நான் நிறைவேற்றி ஆக வேண்டும். கூடிய விரைவில் அனைத்தையும் நான் நிறைவேற்றியும் தருவேன். அதற்கு முன் உன்னிடம் உள்ள சிறு சிறு குறைகளை மட்டும் சரி செய்து கொள். உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கிறது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் உன் வாழ்க்கைக்கு முழு பொறுப்பு நீ என்ன நினைக்கின்றாய்? உன் எல்லா கவலைகளுக்கும் அதுவே காரணம். நல்லதோ கெட்டதோ உனக்காக எல்லாம் என்றோ எழுதி வைக்கப்பட்டது. அதிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. உன் எண்ணங்கள் சீராக இருப்பதில்லை. எதை எதையோ நினைத்து சிந்தித்து கொண்டு இருக்கிறாய், வீணாக யோசித்து கொண்டு இருக்கிறாய். உன் எண்ணங்கள் திசைக்கு திசை மாறி அனைத்து விஷயங்களையும் உன் தலையில் போட்டு சுமக்கிறாய். அதன் வேலை பார்த்தால்தான் இன்று உன்னை மன அழுத்தத்தில் தள்ளி உள்ளது. அதிலிருந்து நீ மீண்டு வர முயற்சிக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் அதீத சிந்தனை, அதீத யோசனை வேண்டாம். முடிந்தவரை முயற்சி செய். உன் முயற்சியை இல்லை என்றால் எதுவும் நடக்காது. ஆனால் ஒரு கட்டத்தில் உன்னால் முடியவில்லை என்றால் அதையே நினைத்து வருந்தி கொண்டு இருக்காதே. அந்த விஷயத்தை என் பாதத்தில் வைத்துவிடு. அன்றோடு அந்த விஷயத்தை நீ மறந்தும் விடு. அதற்கு மேல் அந்த நிகழ்வு என் பொறுப்பிற்கு வந்துவிடும். உன் மனம் லேசாகும். அதை விடுத்து எப்பொழுதும் அழுத்தமான மனநிலைமையிலேயே இருக்கிறாய். உன் மனதின் அழுத்தத்தை உன் சாயப்பா நான் உணர்கின்றேன். என் குழந்தையான நீ தளரலாமா? நீ துவண்டு போகும் மனநிலை கொண்ட என் குழந்தையா? இல்லையே. உன் மன வலிமை எத்தகையது என்பதை நான் அறிவேன். நீ சாதிக்க பிறந்தவள். மீண்டும் எழுந்து வா. உற்சாகமாக உன் வேலைகளை செய். இன்று முதலே உன் வாழ்வில் நன்மைகள் நடக்க துவங்கும்.
நம்பிக்கையோடு இரு, கவலைகளை மறந்து சந்தோஷமாக இரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.